ஓம் குருப்பியோ நமக. இன்றைய பஞ்சாங்க படனம். இன்று செவ்வாய்க்கிழமை, மார்கழி மாதம் 2ஆம் நாள், 17/12/2024 செவ்வாய்க்கிழமை. இன்றைய சந்திராஷ்டம ராசி மாலை 6:35 வரை விருச்சிக ராசிக்கு, அப்புறம் தனுசு ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று ஒரு நன்னாள். இன்றைய பஞ்சாங்க படினம் செவ்வாய்க்கிழமை, குரோதி வருஷம், குரோதி நாம சம்வத்சரம், தட்சிணாயனம், ஹேமந்த ருது, மார்கழி தனுர்மாசம், கிருஷ்ணபட்ச துதியை திதி 1:11 வரை, பின்பு திருதியை, சிராத்த திதி கிருஷ்ணபட்ச திருதியை. இன்றைய நேத்திரம் 2, ஜீவன் 1. இன்றைய நாள் செவ்வாய்க்கிழமை, மங்களவாசரம். நட்சத்திரம் அதிகாலை 3:17 வரை திருவாதிரை நட்சத்திரம், பின்பு புனர்வசு நட்சத்திரம், புனர்பூசம். இன்றைய நாமயோகம் இரவு 11:44 வரை பிராமியம், பின்பு ஐந்திரம். அமிர்தாதி யோகம் காலை 3:17 வரை சித்த யோகம், பின்பு காலை 6:22 வரை அமிர்த யோகம், பின்பு சித்த யோகம். கரணம் 7:30லேருந்து 9, பிற்பகல் 1:11 வரை கரசை, பின்பு நள்ளிரவு 1:02 வரை வனிசை, பின்பு பத்திரை கரணம். நல்ல நேரம் காலை 7:45லிருந்து 8:45 வரை, மாலை 4:45லிருந்து 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45லிருந்து 11:45, இரவு 7:30லிருந்து 8:30 வரை. ராகு காலம் மாலை 3லிருந்து 4:30 மணி வரைக்கும் ராகு காலம். யமகண்டம் காலை 9:10, குளிகன் 12:01. சூரிய உதயம் 6:23, சூரிய அஸ்தமனம் மாலை 5:43. சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் அனுஷம், கேட்டை. இன்றைய சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய நன்னாளில் என்னென்ன செய்யலாம்? இன்றைய விசேஷ தினம் தேசிய ஓய்வூதியர்கள் தினம். தின சிறப்பு.
சுவாமிமலை ஸ்ரீ முருகப்பெருமான் ஆலயத்தில் சுவாமிக்கு பேராயிரம் நாமாவளி கொண்ட தங்க பூமாலை சூடி அருளல். சுவாமிமலை முருகன் கோயிலில் திருத்தணி முருகப்பெருமான் திருத்தலத்தில் சுவாமிக்கு விசேஷ அபிஷேக ஆராதனை. திருநெல்வேலி திருக்கோளூர் ஸ்ரீ ஸ்ரீ வைத்த மாநிதி பெருமான் ஸ்ரீ குமுதவள்ளி ஸ்ரீ கோளூர்வள்ளி தாயாருக்கு சிறப்பு அபிஷேகம். பத்ராச்சல ராமபிரான் ஆலயத்தில் சுவாமி வாகனத்தில் புறப்பாடு. இன்று சிறப்பான தினம் எதற்கெல்லாம் பார்த்தோம்னா, உயர் பதவிகள் சாதகமாக நாள் ஏற்பதற்கு, வியாபார பணிகளுக்கு ஏற்ற நாள், முக்கியமான பிரமுகர்களை சந்திக்க நல்ல நாள், புதிய ஆடை அணிகலன்கள் வாங்குவதற்கு சிறந்த நாள். செவ்வாய்க்கிழமை தோறும் ராகு காலத்தில் 3 மணி முதல் 4:30 மணி வரை துர்க்கைக்கு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்து வர அனைத்து தடைகளும் நீங்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு சீக்கிரம் ஏற்படும். சுபம்.